இருக்கு. இனோவா மறுபடியும் நம்மள்ட்ட ஒரு இனோவா வந்திருக்கு. கோல்டு கலர் இனோவா போட்டோன்னே போயிடுச்சு. இந்த இனோவா பாருங்க, சூப்பரா இருக்குங்க. 2012 மாடலு. இன்னைக்கு ஆஃபர் பிரைஸ் வாங்கி தரேங்க. அடுத்தது பாருங்க, லோ பட்ஜெட்ல 1,45,000 ரூபாய்க்கு 28 வரைக்கும் எஃப்சி இருக்கு. மாருதி ஈகோ மாதிரியா இருக்கும் வர்சா. லோ பட்ஜெட் 1.45க்கு தரேன். இன்னைக்கு எங்க ஓம்னியே என்னங்க போகுது இன்னைக்கு? ஓம்னியே 1.5 ரூபாய்க்கு கீழே நல்ல வண்டி இல்ல. நான் ஈகோ டைப்பு, ஈகோவே தான் ஃபுல்லா அதே தான். அதை பாருங்க, அந்த ஈகோ இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். மாருதி வர்சா 9 பேர் போற வண்டி 1,45,000 ரூபாய். ஆனா நாளைக்கு நிக்குமான்னு தெரியாது, உடனே சேல் ஆயிரும். அவ்வளவு நல்லா இருக்கு இன்ஜினு, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. அடுத்த வண்டியில காட்டுறேன் பாத்துங்க. செம்ம குவாலிட்டிங்க. ஈகோ மாரி தான் இருக்கும் வர்சா. 1,45,000 ரூபாய்க்கு தரேன். ஒரே ரேட்டு, தெளிவான வண்டி, செம்மையா இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. 9-10 பேர் போகலாம். 28 வரைக்கும் எஃப்சி இருக்கு. நாளைக்கு நிக்குமான்னு எனக்கு தெரியாது. ரொம்ப கம்மி ரேட்டு, 1,45,000 ரூபாய். என் சப்ஸ்கிரைபருக்கு ஆஃபர் ரேட்டு. ஜம்முன்னு எடுத்துன்னு போங்க. பக்கா கண்டிஷன்ல இருக்கு. உள்ளெல்லாம் காட்டுறேன் பாத்துங்க. 1,45,000 ரூபாங்க, low budget. இதுக்கே பாருங்க, பக்கா கண்டிஷனு, தெளிவான வண்டிங்க. எல்லாம் கிளீனா இருக்கு பாருங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, தெளிவா இருக்குங்க. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து. கோயம்புத்தூர் கோயா சீட்டுங்க. இந்த பாருங்க, சீட்டை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சீட்டு கை வச்சு காட்டு பாருங்க. நீ பான்ஸ் மாதிரி கோயம்புத்தூர் ஹீட் ஆகாதுங்க. எவ்வளவு உக்காந்தாலும் இந்த சீட்ல ஹீட் ஆகாது. எப்படி இருக்கு பாருங்க. அந்த பக்கமா ஒரு சீட்டு குடுத்துருக்காங்க, எடுத்து வச்சிருக்காங்க சைடு சீட்டு, அதுவும் கொடுத்துருவேன். மேல ரூப் ஏசியா இருக்கு, ரூப் ஏசி வந்துடும், ஏசி வந்துடும், பக்கா இருக்கும். 1.45 தான் ரேட்டு. Bismillah carsல ஆஃபர் பிரைஸுங்க. ஹெட்லைட்லாம் பாருங்க, சரியா இருக்குங்களா? லைட்லாம் நல்லா இருக்கு, டயரும் நல்லா இருக்குங்க. 4 டயரும் நச்சுன்னு இருக்குங்க. உண்மையிலே சொல்றேன், 4 டயரும் நல்லா இருக்கு. வண்டி தேவையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்கு. இந்த பக்கம் ஒரு ஷீட்டு, அந்த பக்கம் ரொட்டேட் ஷீட் ஒன்று இருக்குங்க, கொடுத்துட்றேன். அதுவும் வச்சுங்க. பேக்லயும் பாருங்க, நல்லா மெத்து மெத்துன்னு உட்காந்து போற மாதிரி சீட்டு எல்லாமே வந்துடும். பாருங்க, மேல டாப்ல பாருங்க, கிளீனா இருக்கா? வெறும் 1,45,000 ரூபாய்க்கு low budget. இன்னைக்கு ஓம்னி விற்கிற ரேட்டுக்கு பெரிய வண்டி தரேங்க. சின்ன வண்டி விற்கிற ரேட்டுக்கு பெரிய வண்டி எத்தனை போங்க, ஜம்முன்னு எத்தனை போங்க. எல்லாமே கிளீனா இருக்கு. இந்த காவா கூட பாருங்க, கிளீனா. லோ பட்ஜெட், ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. டூ வீலர் ரேட்டோட கம்மி தான். நல்லா போகலாம், ஃப்ரீயா உட்காந்து போகலாம். டயர் பாருங்க, டயர்லாம் நச்சுன்னு இருக்கும். இந்த சேத்துல நிக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. நேரில் வந்து பாருங்க, டயர்லாம் நல்லா இருக்கு. 2 டயர் புது டயர், 2 டயர் 90% இருக்கும். 4 டயருமே நச்சுன்னு இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க, நல்ல வண்டி.